நமஸ்காரம். நான் வந்து சிக்கல் மாலா சந்திரசேகர், ஒரு ஃப்ளூட் விதுஷி. ஆஹ் இசை குடும்பத்துலேருந்து வந்து இசை குடும்பத்தில் கல்யாணம் ஆகி எம் எஸ் சுப்புலக்ஷ்மி அவங்களோட grand daughter in law. So music வந்து எங்களுக்கு லைஃபு. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த ஸ்பைன் ப்ராப்ளம் இருந்ததுக்கு நான் டாக்டர் சிபி சாரை வந்து பார்த்தேன். அப்புறம் அதே மாதிரி பிரியா மேம் wellness கிளினிக்கு, எல்லாம் இன்டர் ரிலேட்டட் இல்லையா, அதனால அவங்கள பார்த்தேன். ஸோ பிரியா மேமுக்கு happy birthday விஷ் பண்ணுறதுக்கு தான் நான் இப்போ பேசுகிறேன். Wonderful wishes to Priya ma'am and அவங்களோட சர்வீசஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. குவாலிட்டி லைஃப் லீட் பண்ணுறதுக்குலேருந்து அவங்க அன்பாக எல்லார்கிட்டேயும் நடந்துண்டு இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு டாக்டருங்கிற ஃபீலிங்கே இல்லை. ஸோ நிறைய இமென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிறது அவங்கக்கிட்டேருந்து. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அவங்க நிறையா இதே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுறாங்க. இது வந்து wellness கிளினிக்குன்னு ஏன் வச்சுருக்காங்கங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் தான். ஸோ அவங்க வந்து நன்னா ஹெல்த் நன்னா இருந்து, பீஸ்ஃபுல்லாக இருந்து, ஹார்மோனியஸாக இருந்து, குடும்பத்தோடு சேர்ந்து இருந்து, நல்லா மேலும் மேலும் நிறைய இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணி அவங்களோட கம்பேஷன் லவ் எல்லாருக்கும் ரீச் பண்ணி எல்லாரையும் அன்பாலேயும் க்யூர் பண்ணி மருந்தாலேயும் அஃப்கோர்ஸ், பட்டு ரொம்ப அதாவது சொல்லக்கூடாது, அவ்வளோ கம்பேஷனேட் டாக்டர். நான் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்த்ததில்லை. ஒரு ஒரு மெக்கானிக்கலாக இருக்கும், அப்படிலாம் இல்லாமல் ஏதோ நம்ம சொந்த வீட்டுக்கு வந்த மாதிரி அப்படி ஒரு ஃபீலிங் இருக்குது. அதனால் அந்த மேம்க்கு சிறப்பான birthday wishes. வாழ்க வளமுடன். அந்த அம்மா அந்த சார் ரெண்டு பேருமே டாக்டர் சிபி அண்ட் பிரியா வாழ்க வளமுடன்.